ஜீவா ஹிஸ்டரி பார்வையாளர்களுக்கு வணக்கம் இன்றைய நேர்காணலில் அரசியல் வரலாற்று சினிமா பொதுப்பாய்வாளர் மருத்துவர் காந்தராஜ் அவரு ஐயா வணக்கம் இப்ப தமிழ் சினிமாவுக்கும் அரசியலுக்கும் ஒரு தொடர்பு உண்டு தமிழ் சினிமாவுக்கும் சமூக மாற்றத்திற்குமே ஒரு தொடர்பு உண்டு சமூக சீரழிவுக்கும் சினிமாவுக்கும் தொடர்பு உண்டுங்கிறதும் ஓகே நம்ம ரெண்டையும் இதா சொல்லணும் இருந்தாலும் தொடக்க காலத்துல இன்னைக்கு தயாரிப்பு நிறுவனங்கள்னா ஏதோதோ வெளிநாட்டு நிறுவனங்கள் எம்என்சி கார்பரேட் நிறுவனங்கள் தான் இன்னைக்கு தயாரிக்க முடியுது ரஜினிகாந்த் வச்சு ஒரு நிறுவனம் படம் எடுக்கணும்னா அவங்க குறைஞ்சபட்சம் ஒரு பத்தாயிரம் கோடிக்கு அதிகபரா இருந்தாதான் முடியும் ரஜினிகாந்த் கமலஹாசன் விஜய் அஜித் வச்சு எடுக்கணும்னா எல்லாரும் எடுக்க முடியாது பெரும்பாலும் இவர்கள் யாருமே தமிழர்களா இருக்கிறது இல்ல தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களா இருக்கிறதுல தயாரிப்பாளர்கள் எல்லாருமே இன்னைக்கு வேற மாதிரி ஒரு கார்பரேட் அவ்வளவுதான் கான்செப்ட் ஆனா ஒரு காலத்தில் தமிழ்நாட்டை சேர்ந்த தயாரிப்பாளர்கள் கோல வச்சுருக்கிறாங்க அவங்க தீர்மானிச்சிருக்கிறாங்க நடிகர்களை உருவாக்கி இருக்கிறாங்க பெரிய பெரிய வெற்றி படங்களை கொடுத்துருக்குறாங்க அந்த விதத்தில் ஏவிஎம் மிகப்பெரிய ஒரு நிறுவனம் தமிழ் சினிமாவின் தொடக்க காலத்தில் முக்கியமான ஒரு தயாரிப்பாளர் ஒரு தமிழர் இப்படி பல்வேறு அடையாளங்கள் உண்டு இந்த ஏவிஎம் அப்படிங்கிற நிறுவனம் தமிழ் சினிமாவில் செய்த பங்களிப்பை நீங்கள் எப்படி பார்க்க ஏவிஎம் படங்கள்னாவே கமர்ஷியல் வைக்க வெற்றிங்கிறது வந்து உறுதி செய்யப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு ரெண்டு வகையில் பார்க்கணும் ஒரு அவர் அவர் விஷயத்துல ஒரு விஷயம் என்னன்னாக்கா சென்னை சென்னைக்கு வெளியே இருந்து காரைக்குடியிலிருந்து படங்களை தயாரித்து சென்னை தானா அல்ல சென்னையிலேயே இல்லை அவரு காரைக்குடியிலருந்து சரஸ்வதி ஸ்டோர்ஸ் வச்சுக்கிட்டு இசைத்தட்டுகளை தயாரித்து வைக்கிற நிறுவனமாக தான் அவங்க இருந்தாங்க சரஸ்வதி ஸ்டோர்ஸ் ரெக்கார்டெல்லாம் ரொம்ப ஃபேமஸ் அவங்க அவ அந்த இசைத்தட்டுகளை விட்டு தான் அவர் அப்படித்தான் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்தார் அதுக்கப்புறம் வந்து காரைக்குடியில் வந்து ஸ்டுடியோவே அவங்க கட்டினார் எப்படின்னாக்கா குடிசைகள் கூரை கொட்டாய்களை போட்டு ஸ்டுடியோ ஆரம்பிச்சார் ஆரம்பித்து அதில் வள்ளிங்கிற படம் வள்ளி சூப்பர் ஹிட் டி ஆர் மகாலிங்க டி ஆர் மகாலிங்க முன்னாடி நாற்பது நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஆறு நாற்பத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தெட்டு சொந்தத்துக்கு ரொம்ப முன்னாடி டிஆர் மகாலிங்க ஹீரோ வந்து கிட்டப்பாவுனுடைய பாடல்களை அடிப்படையில் கிட்டப்பா மாதிரியே பாடுறான்னு சொல்லி தான் மகாலிங்கம் வர வச்சு அதை வச்சு அந்த வள்ளிப்படம் எடுத்தார் வள்ளி படம் சூப்பர் ஹிட்டாக ஓடிச்சு அதுக்கப்புறம் ஒரு மூணு நாலு சபாபதி படம்

இவர் பம்மல் சம்பந்தமொழியாருடைய இது ஆன் ஜோ ஜீவ்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆங்கில காமெடி நாவல்கள் தழுவி இவங்க எடுத்தாங்க சபாபதி படம் ஓட ஓட நோடிச்சு அன்னைக்கு வந்து கதாநாயகம் வந்து வேட்டி சாட்டை எல்லாம் கட்டிக்கிட்டு வர கதாநாயகத்தை நம்ம முதல் தடவை பார்க்குற ராஜா தான் வருவாங்க ராஜா கதைகளை தவிர இருந்தும் எடுத்து க சமூக கதையை வச்சு படிச்சா தான் முடியும் அப்படிங்கிறது தான் அந்த கதை படிப்பு ரொம்ப முக்கியம் அவன் ஜமீன்தார் வீட்டு பிள்ள படிக்க மாட்டேன்மா மனைவி வந்து கஷ்டப்பட்டு அவனை படிக்க வச்சு பாஸ் ஆட்டுவான் அவ்வளவுதான் கதை ஒரு படிப்பு முக்கியத்துவம் சொல்ற மாதிரி ஒரு நாற்பத்தி ஆறாம் வருஷத்துல வந்த ஒரு படம் அது ஏவிஎம் தயாரிச்சு அது ஒரு அற்புதமான இன்னைக்கு ஒருலாம் அந்த ஈக்குவலான படத்தை ஏபிஎம் தயாரிச்சதுன்னு அதை தான் சிறந்த படமா நான் சொல்லுவேன் அந்த காலத்துல எனக்கு அவ்வளவு அந்த படத்தை பத்தி அவ்வளோ தெரியாது நான் இப்போ சின்ன பையன் என்னுடைய எல்லாம் வந்து அதை பார்த்துட்டு வந்து தினம் கல்லூரியில் இருக்கும்போது ஸ்டாண்டி மருத்துவ கல்லூரியில் இருக்கும்போது ப்ரொஜெக்டர் ஒன்று வாங்கணும் காலேஜில் படமெல்லாம் போடலாம் அப்படின்ட்டு என்டர்டெயின்மெண்ட் இருக்கட்டும் அப்படிங்கிறது போட்ட இது பண்ணும்போது அந்த ப்ரொஜெக்டர் வாங்கினோன்னே முதல் படம் போது என்னுடைய சீனியர்ஸ் கல்லூரியில் என்னுடைய சீனியர்ஸ் எல்லாம் அந்த காலத்தில் ஏவிஎம் எடுத்த சபாபதி படம் கிடைக்குமா புது புதுப்படங்கள்லாம் யார் வேணால் எங்கே போய் தேட்டம் கூட போய் பார்த்துக்கலாம் அது மாதிரி படம் ஏதாவது அது மாதிரி போட்டுக்கடா அப்படின்னாரு ஏவிஎம்ல போய் கேட்டால் கிடச்சிது தொட்டு வந்து போட்டோம் சுத்து ஓட்டார் தொடர்புகள்லாம் வந்துட்டாங்க வந்து பார்த்தா அப்பதான் நான் அந்த படத்தை பார்த்தேன் நாற்பத்தி ஆறாம் வருஷத்துல என்ன மாதிரியான சிந்தனை எப்படிப்பட்ட ஒரு காமெடி அப்படின்னு சொல்லிட்டு அது அவ்வளவு புறமாக பண்ணியிருந்தாங்க அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க வேதாள உலகம்னு ஒரு படம் எடுத்தாங்க அந்த மாயாஜால மந்திர தந்திர கதைகள் அது அராபிய கதைகள் அதை இது மாதிரி அலாவதி நற்பது விளக்கு அந்த அந்த ஸ்டைல் படம் தான் அது அந்த அந்த படத்துல அதுல வந்து சாரங்கபாணி பாணி பிச்சு உதர்வார்

சீனியர்ஸ் அது பத்மினியோட அந்த இது பாம்பு பிடிக்கிற இது பாம்பு பிடாரம் கதை அப்புறம் தாயை அந்த கண்ண கண்ணனுடைய கிருஷ்ணலீலா இதெல்லாம் அந்த டான்ஸ் எல்லாம் வரும் அதெல்லாம் அதில் வரும் அந்த படத்தை அதெல்லாம் வச்சுட்டு அந்த படங்கள்லாம் ஓடிச்சு மாயாஜாத தந்திரம் போடுறது இதெல்லாம் வேதாளம் வர்றது அத அதெல்லாம் அதெல்லாம் அந்த வேதாள உலகம் அந்த மாதிரி ஓடிச்சு அந்த டைமில் தான்

பள்ளி படத்தில் ஒரு காமெடியனாக வருவார் அதே டி ஆர் ராமச்சந்திரன் இந்த படத்தில் ஹீரோவாக வருவார் என்ன கூத்துனாக்க வைஜ் திம்மாலா அந்த காலத்துலேயே அடி உயரம் நெடு நெடுன்னு உயரமான நடிகை ச குள்ளமான ஒரு பேர் எடுத்தவர் டி ஆர் ராமச்சந்திரன் ரெண்டு பத்தி காம்பினேஷன் தொப்பிக்கு போயெல்லாம் போட்டு போட்டு போட்டா ஜனி எடுத்தா உடவுடன் ஓடிச்சு உடவுடன் ஓடிச்சு அதில் அதுக்கப்புறம் அந்த டைம்ல தான் வேலைக்காரி படம் வந்துடுச்சு அண்ணா அண்ணா கதையை நாம் இருவர் படம் வந்தால் அடுத்த வருஷமே நாற்பத்தி ஒன்பதாம் வருஷமே அண்ணாவனுடைய வேலைக்காரி வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் நாத்திக கருத்துகள் பீச்சுக்கிட்டு போகுது அந்த நேரத்தில் டிஆர் மகாலிக்கும் சொந்த கம்பெனி ஆரம்பித்தார் சுமார் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சுட்டு மோகனசுந்தரம்ங்கிற படமெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சு அவரு அதில் சக்சஸ் ஆகிட்டார் அதுக்கப்புறம் அவர் ஏவி போரில் அவரே தயாரிப்பாளராக அவரே போயிட்டார் அப்போது இது வாழ்க்கை படம் எடுத்து விட்றாங்க அந்த சமயத்தில் நாம வந்து இது வேலைக்காரி சூப்பர் ஹிட்டாக வந்த உடனே அண்ணாவனுடைய பிரபலமாக இருந்த நாடகம் ஓரிரு நாடகத்தை உடனே வாங்கி ஏவிஎம்ல எடுக்கிறதுன்னு அது ஒரு கதர் சாட்டை இதெல்லாம் இது இதெல்லாம் ஜெயஹிந்தெல்லாம் படம் எடுத்துகிட்டு இருந்தோம் உடனே இதுக்கு வந்தாங்க இதில் என்ன சோதை ஏவிஎம்க்கு என்ன ஒரு வழக்கம்னா படங்களில் வந்து பாடல்கள் நடனங்களால தான் தான் படமெல்லாம் ஓடுதுங்கிறது அவருடைய திட்டவட்டமான அசைக்க முடியாத நம்பிக்கை ஓரிரு நாடகம் அதுக்காக ஓடலை ஓரிரு நாடகம் கதை வம்சம் ஒரு அளவில் இருந்தா கூட ஜமீன்தார் ஒழிப்பு அதில் இருந்தா கூட முக்கியமா ஒரு பெண்ணுக்கு வாழ்வு தன்னுடைய தங்கைக்காக வாழ்வு கொடுக்கறதுக்காக ஒரு அண்ணன் போராடுற போராட்டம் தான் அந்த கதை ஒரு இரவிலே நடக்கிற மாதிரி கதை அண்ணன் திருடனா வருவான் அது மாதிரி ஒரு இந்த கதை அந்த அந்த ட்ராமா வந்து திமுக திராவிட கழக மாநாடுகளையும் திமுக திமுக வந்த போகிற திமுக மாநாடுகள்லையும் நாங்கள் சின்ன பசங்களாக இருக்கும்போது ஒரு ஒரு நாடகம் அடிக்கடி பார்த்துருக்கோம் கே ராம்சா ரொம்ப பாப்புலர் அதுல என்னன்னாக்கா எந்த ஊர்ல நடக்கிறாங்களோ அந்த ஊரு பாலிடிக்ஸ் பூரா அதுல வந்துடும் எப்படி ரத்த கண்ணீர்ல எப்படி அந்த ஊர் எல்லாம் பாலிட்டிக்ஸ்ல சேர்த்து பேசிட்டு வரோம் அதே மாதிரி இப்ப சேலத்துலன்னா என்னடா முனிசிபாலிட்டி நடத்துறீங்க அந்த மாதிரி ரோடால வச்சிருக்கீங்க இந்த ஊர்ல அது மாதிரி அந்த ஊர் மக்களுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கும் அதனால அந்த டிராமாவுக்கு போனோம்னா ஊர் பாலிடிக்ஸ் பூரா பேசிட்டு வாங்க அதுலதான் அந்த நாடகங்களா பெருசா இருந்தது டிராமாவின் கதைகள் ஒரு பக்கம் இருந்தா கூட இது ஒரு பக்கம் இருந்து அதில் வந்து கே ஆர் ராம்சாமி வந்து அந்த ஹீரோவாக வருவார் செகண்ட் ஹீரோவா ரொமான்ஸ் சைடில் வர்றது வந்து எஸ் கே எஸ்எஸ்ஆர் வந்துட்டு இருந்தார் இவங்க ரெண்டு இதில் கே ஆர் ராம்சாமியை வச்சுக்கிட்டு எஸ்எஸ்ஆருக்கு பதிலாக ஆருக்கு போட்டு தெலுங்கு பாட்டு தமிழ் பாட்டுன்னு பாட்டுகளாக போட்டு நடுமு திரும்ப கொஞ்சம் உண்டு தான் ஓரோ வந்து பாடம் சரியா போகுது அண்ணா அதில் கொஞ்சம் மனசு உடைஞ்சிட்டார் ரெண்டு விஷயத்துல மனசு உடைஞ்சார் ஒன்று வந்து நல்ல தம்பி கள்ளத்தம்பி தம்பி வந்து என்எஸ்கே வந்து ஜமீன்தார் ஒழிப்பு கம்யூனிஸ்ட கருத்துக்கள் அதில் வந்து ஃபுல்லாக எழுதியிருந்தார் ஓரம் ஓரங்கட்டி இந்த மதுவிலக்கு பிரச்சாரம் நந்தனார் காலச்சபெல்லாம் சேர்த்து அதை பூரா மறைச்சு விட்டார் கலைவாணர் அதில் அண்ணா கோவம் வந்துருச்சு அண்ணாவுக்கு முதன்மையாக போகணுமோ அதை போக அந்த கருத்துக்களை பூரா மறைச்சிட்டார் அப்படிங்கிற கோவம் அண்ணாவுக்கு வந்துருச்சு அண்ணாவுக்கு வந்து அதுக்காக ஒரு வசனம் எழுதுறதுக்கு அவருக்கு ஒரு கார் கொடுத்தாரு பரிசா அன்னைக்கு கார் வாங்குறதுக்கு வந்து அவ்வளோ பெரிய விஷயம் காரை பரிசா கொடுத்தாரு அந்த காரை குடுத்து கொடுத்துட்டார் எனக்கு வேண்டாம் அந்த வா என் படத்துடைய வசனம் என்னுடைய வசனங்களே அதில் இல்லை நீ கூத்துறதான் அந்த கொடுத்து எனக்கு வேண்டாம் படத்தை படத்தை காரை திருப்பி கொடுத்துட்டார் அது மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் அண்ணா வந்து கொஞ்சம் வசனம் எழுத கொஞ்சம் தயங்க ஆரம்பித்தார் சினிமாவுக்கு அதுக்கப்புறம் அவர் சினிமாவை வந்து சரியாக கான்சன்ட்ரேட் பண்ணல அவருடைய கதைகளை வந்து மற்றவங்க எடுத்தாங்கள ஒழிய அவர் வந்து வசனம் எழுதலை காஞ்சி தலைவன் ரங்கோன் ராதா போன்ற படம் லவன் வாழ்வான்னா எம் ஜி ஆர் குண்ண ம வந்து எம்ஜிஆர்கள் விரும்பி கேட்டதுனால அவரே வசனம் எழுதினார் தாய் மகளுக்கு கட்டிய அது அவருடைய கதை அரங்கங்கள் வசனம் ராமரங்கன் அமரங்க வசனம் அது மாதிரி தஞ்சாவூர்காருகா அதுக்கப்புறம் இத அவர் வந்து வசனங்களே எழுதல சொர்க்க வாசல் படம் எழுதினாரு அன்னைக்கு அந்த அந்த நாத்திய கருத்துகள் சரியா வரலா சென்சான்ற பயங்கரமாடி வாங்கிடுச்சு வடைக்கானவாடி வாங்கதான் அந்த படம் போச்சு அற்புதமான பாடம் இருக்கணும் ஏவிஎம் திராவிட இயக்க சிந்தனை தயாரிப்பாளர்கள் இயக்குனரோட பெரிய அவருமே கிடையாது அவர் வியாபாரம் மட்டும் அது அவ்வளவுதான் இதுக்குள்ளலாம் ரொம்ப சிக்கிக்கிக்க அந்த நேரத்துல எது சக்சஸ்ஃபுல்லா இருக்கோ அதை வச்சு அவர் படம் கலைஞருக்கும் ஏவிஎம்க்கும் அந்த மாதிரி படங்கள் எல்லாம் பெருசா வரல இல்ல அவரு கலைஞர் ஒரு படம் தானே எழுதுன பரதக்தி எழுதிட்டு அவரு வெளிப்பட்டாரு கண சிவாஜி பரதக்தர் எழுதிட்டு போன ஒரு படம் வந்து வரவே இல்லை

அந்த எம்ஜிஆருக்கு அப்புறம் ஒரு ஹீரோயிசம் ஒளிஞ்சிருச்சு ஒரு மாதிரி கதை அம்சம் கொண்ட படங்கள் கிராமத்து எல்லாம் வந்துச்சு ஏவிஎம் தான் முரட்டு காலைங்கிற ஒரு ரீஎன்ட்ரியில திருப்பி ஒரு ஹீரோயிசத்தை உண்டு பண்ணது ஏவிஎம் தான் ஒரு பார்வை உண்டு உண்டு அதாவது பாரதி ராஜா வந்த பிறகு இந்த சினிமா உலகம் அப்படியே மாறுச்சு ஆமா செட்டில் இருந்து கிராமத்துக்கு போயிட்டாங்க அது வரையிலும் சினிமா தான் சினிமாவில தான் அந்த சம்பவங்கள்லாம் நடக்கும் தங்கச்சிக்காக அண்ணன் உயிரை விடுறதெல்லாம் சினிமாவுல தான் நடக்கும் பாசமெல்ல அந்த பாவரிசை படங்கள்லாம் சினிமாவலதான் இருக்கும் அசல் வாழ்க்கையில யார் பாருங்க பாரதி ராஜா அந்த பதினாறு வயதுல வந்து ஒரு அசல் கிராமத்துல நடக்கிற சம்பவங்களை காட்டி முடிச்சுட்டா அந்த ஆளு அதுக்கிட்டதான் அப்படி கிழக்க போகுற அதையும் தூக்கி சாப்பிட்டு போயிடுச்சு ரெண்டும் ஓட ஆரம்பிச்ச உடனே தான் பார்த்தாங்க ஏவிஎம் கிளீனாவே கூப்பிட்டு ஸ்டுடியோ ஆமா சொன்னாருக்குள்ளாரி அந்த ஆளு கேமராவெல்லாம் தூக்கிட்டு போய் ரோட்ல நின்று அங்கங்க ஷூட் பண்ணிட்டு எடுத்துட்டு போயிட்டாரு கிடைக்க போகிற இளுக்கு அவங்க ஷூட்டிங் குள்ளாரு போன மாதிரியே தெரியல எல்லாரும் கிராமத்துக்குள்ளாரையும் முடிச்சு எடுத்துகிட்டு போயிட்டாங்க அதே மாதிரி அப்பதான் வந்து அதை தன்னுடைய ஸ்டுடியோ ஒடிஞ்சிடக்கூடாதுங்கிறது தான் முரட்டுக்காளி முரட்டுக்காலையில பழைய படி எல்லா சண்டை மூணாவது சீன்ல ரெண்டாவது சீன்ல வந்து ஹீரோயின் அறிமுகம் மூணாவது சீன்ல வந்து வில்லன் வந்து ஃபைட்டு ஆறாவது இன்டர்வலுக்கு முன்னாடி ஒரு ஃபைட்டு அப்புறம் இன்டர் க கிளைமேக்ஸ் ஃபைட்டுங்கிறதெல்லாம் மறுபடியும் அந்த ஃபார்முலா படங்கள் வர ஆரம்பிச்சது முரட்டு கலை வந்து சகல கலா ஆமா சகல கலா நீங்க போயிட்டு அப்பதான் பாரதியராஜா சொன்னப்போன்னா எவ்வளவோ எவ்வளவு மட்டு படத்தை மாத்தி பார்த்த திருப்பி கொண்டு போயிட்டீங்களா போயிட்டீங்க ஆனா அதுக்கப்புறம் பா பாக்யராஜ் போன்றவர்களா வந்து அவங்களும் கொஞ்சம் புதுமைகளை கொண்டு வந்துட்டாங்க கைதிங் டைரி போன்ற சில புதுமைகள் எல்லாம் அவங்க கொடுப்பரஜா அதெல்லாம் பாரதியராஜா ராஜா இருக்கேன் அதெல்லாம் மூவிஸ் சினிமா இல்ல மூவிஸ் கேமராவை பயன்படுத்தி எடுத்த விஷுவல் மீடியா விஷுவல் விஷுவல் மீடியா அது ஒரு டாக்கி தான் தான் அதை மாத்தினது பாரதராஜா அவருடைய குரூப் பாக்யராஜ் அவங்களுடைய குரூப்பே மகேந்திரன்லாம் அவரை ஃபாலோ பண்ணி வந்தவங்க தான் அதுக்கப்புறம் பெருசா மாதிரி பாலு மகேந்திரன்லாம் பாரதராஜா வந்த பிறகு தைரியமா வந்தவங்க தான் அவங்க இல்லை அப்பேற்பட்ட நிறுவனம் ஏன் படம் எடுப்பதை நிறுத்திட்டாங்க ஒரு காலகட்டத்துக்கு பிறகு படம் வாரிசுகள் வசூல் இல்லை ரஜினியை வச்சு ஏதிய சரவணசார்கிட்ட பேசும்போது என்ன சொன்னார்னா இந்த ஒரு படத்தை நீங்களே பண்ணிருக்கலாமே நாங்க ஒரு தெலுங்கு படம் எம்ஐ எவரன் டிம்மா ஒரு படம் அது அவங்க கடைசியாக எடுத்த படம் எடுத்ததுக்கு அப்புறம் படம் எடுக்கல அப்படின்னு இந்த ஒரு படம் ஏதோ ஒரு படத்தை சொல்லி இந்த படம் நான் தான் எடுத்திருக்கணும் அதை எடுக்காமல் விட்டதில் எனக்கு எட்டு கோடி ரூபாய் லாபம் ஆகும் எப்படி எப்படின்னா அது அந்த அளவுக்கு லாஸ் ஆச்சு இப்போ நான் சினிமா விட்டதுனால எனக்கு பெரிய நிம்மதியாக இருக்குது இப்போ அவங்களுடைய அதுக்கப்புறம் வந்து சினிமா சரியாக போகலை வரிசையாக எல்லா ஸ்டுடியோவும் மூட ஆரம்பிச்சிட்டாங்க அதனால தான் இன்றைக்கி வந்து ஏவே வந்து ஒரு ஹவுசிங் இதாக மாறிடுச்சு காரணியாக மாறிடுச்சு ஆனால் ஸ்டுடியோ சம்மந்தப்பட்ட சில இடங்களை மாத்திரம் சரவணம் வந்து இன்னும் வச்சுக்கிட்டு இருக்காங்க ரெக்கார்டிங் ரெக்கார்டிங்லாம் இன்னும் இருக்குது அது அது ஒரு பகுதியை மாத்திரம் வச்சிருக்காங்க ஒரு ஒரு ரெண்டு மூணு ரூம் மாத்திரம் வச்சிருக்காங்க மற்றபடி ஏறத்தால எல்லா சினிமா இன்னைக்கு இல்லை நீங்கள் ஹாலிவுட்டில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஎம் எங்கே இருக்காங்க ட்வெண்ட்டி செஞ்சு எங்கே இருக்காங்க வாரணபிரதேசங்க இருக்காங்க டிஸ்னி எங்கே இருக்கு யார் இருக்கிறாங்க எல்லாம் போயிடுச்சு ஆர்தர் ஒரு கம்பெனி பெருசாக இருந்தாங்க எல்லாம் எங்கே போயிட்டாங்க சோவி எக்ஸ்போர்ட் ஃபில்ம் அப்படி சொல்லி சோவியத் தலைச்சியாவது ஒரு நூற்றுக்கணக்கான படங்கள் வரும் காணும் யார் இருக்கிறாங்க இன்னைக்கு சினிமா ஒன்று எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் ரெண்டு மூணு படங்கள் எடுத்துக்கிட்டு இருக்காங்களா அதை தவிர வர அதை இன்னைக்கு பேன் இண்டியான்னு வந்துருச்சு ஏன்னா நேட்டிவிட்டியாக கிரிக்கெட் மாதிரி ஆகிப்போச்சு கிரிக்கெட் ஆடுறதுக்கு எவனும் இல்லை எல்லா பிளேயராக இருக்கும் எல்லாம் சேர்த்து போட்டு ஒரு என்ன ஐபிஎல் மாற்றினாட்டுங்களா அது மாதிரி பேன் இண்டியான்னு போட்டுக்கிட்டு எல்லா ஊர்ல இருக்கிற ஒண்ணா ஒன்னா போட்டு அமிதாப் பச்சன்லாம் தமிழ் படத்துல நடிகர் வந்துருச்சு அதனால இன்னைக்கு சினிமா இன்னைக்கு இல்ல சினிமா போயிட்டா சினிமாங்கிற கான்செப்டே ஒழியும் போது ஏவிஎம்ங்கிற நிறுவனம் கொடம்பாக்கத்துல இன்னைக்கு அந்த ஸ்டுடியோக்கள் இல்லையே ஒரு ஸ்டுடியோ இல்லையே அந்த பிரிட்ஜை தாண்ட உடனே ரங்கா ஸ்டுடியோ இருந்தது இல்ல எங்க தியேட்டர்கள் அங்க தியேட்டர் இல்ல கரெக்டா சினிமா ஓடுங்க இன்னைக்கு தியேட்டர் அங்க இருக்கு கண்டிப்பா தியேட்டர்கள் டூரி டாக்கீஸ் டாக்கீஸ் மூவிஸா மாறுனது தயாரிப்பு நிறுவனங்கள் இடம் வேலை பார்த்தது போய் தயாரிப்பு அந்த இடத்த வந்து சீரியல்ஸ் வந்து பிடிச்சிருச்சு சீரியல்ஸ் பார்க்கற ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வீட்டுக்குள்ளாரியும் எல்லா என்டர்டைன்மெண்ட் கிடைக்கிறது போது நாமே ஓடி போகணும் கண்டிப்பா ஏவிஎம்ங்கிற ஒரு மிகப்பெரிய நிறுவனம் தமிழ் சினிமா உலகில் ஒரு பெரிய பெரிய தாக்கங்களை ஏற்படுத்தியதுல ஒரு பங்கு இருக்கு அந்த நிறுவனம் ஏன் இப்ப படம் எடுப்பதில்லை எப்படிப்பட்ட படங்களை அவர்கள் எடுத்தார்கள் என்னென்ன மாதிரி தாக்கங்களை அது ஏற்படுத்தியது என்பதெல்லாம் குறித்து அந்த சமகால நிகழ்வு வரலாற்றோடு இணைத்து உங்களுடைய அனுபவங்கள் வந்து எடுத்து சொல்லியிருக்கீங்க ஏன்னா இதெல்லாம் உங்களை மாதிரியான நபர்களுக்கு தான் அந்த வரலாறும் தெரியும் அனுபவமும் தெரியும் ஃபேக்டும் தெரியும் இன்னைக்கு என்னவாயிருக்குங்கிற அந்த கடைசில ரிசல்ட் என்ன ரிசர்ச்சோட ரிசல்ட் என்னங்கிறது கொண்டு தெரியும் அதை நீங்க இன்னைக்கு வரலாற்று மாணவர்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க கண்ணன்